ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஹுண்டாய் ஐ டென். இந்த வண்டியில் வந்து கூலண்ட் வந்து சரியாமே சர்க்குலேஷன் ஆக விடாமல் இந்த Thermostat valve வந்து பெண்ட் ஆயிருச்சு. ஒரு Thermostat வால்வுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று இன்ஜினுக்கு. இது வந்து கூலண்ட் வந்து எந்த அளவில் வந்து உங்களுக்கு கரெக்டாக ரேடியேட்டருக்கு போகணும், திரும்பி வந்து ஹெட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்து குறிப்பிட்ட குறிப்பிட்ட டிகிரி செல்சியஸில் வந்து பிளாக் பண்ணி அங்கேயே வச்சுருக்கணும். அதுக்கடுத்து ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர் வந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக அந்த Thermostat valve வந்து ஓப்பன் ஆகும். இந்த வண்டியில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரேடியேட்டர் வந்து கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு. அதாவது ஹோல் வந்து தண்ணி ஃபுல்லாக வெளியே போயிடுச்சு. ஒரு தடவை வந்து டெம்பரேச்சர் வந்து இன்ஜின் கூடி இறங்கிருச்சு அப்படின்னா அந்த Thermostat valve வந்து மேக்ஸிமம் வந்து லாக் ஆயிரும். அது வந்து ஃபங்க்ஷன் ஆகாது. ஒரு நீங்கள் ஒரு வேளை இதை கவனிக்காமல் விட்டீங்க, அதாவது ரேடியேட்டர் புதுசு யூஸ் பண்ணாலும் இந்த வால்வு வந்து சரியாக வந்து ஓப்பன் ஆகாது. அதனால் வந்து உங்களுக்கு தண்ணி சர்க்குலேஷன், அந்த கூலண்ட் சர்க்குலேஷன் வந்து சரியாக நடக்காது. இதனால் திரும்பியும் உங்களோட இன்ஜின் வந்து பாயில் ஆகணும். இப்படியே நீங்கள் கவனிக்காமல் விட்டிங்கன்னா ஹெட்டு பிரிக்கிற சூழ்நிலைக்கு கொண்டு வந்துடும். அதனால் ஒரு தடவை எந்த வண்டியாக இருந்தாலும் உங்களுக்கு டெம்பரேச்சர் கூடி இறங்கிருச்சுனாலே இந்த Thermostat valve வந்து நீங்கள் சரியான முறையில் மாற்றணும். இல்லை பழைய மாடல் வண்டி, ரொம்ப ஓல்டு மாடல் வண்டினா Thermostat valve எடுத்துகிட்டு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது.